வணக்கம். அரசு ஊழியர்களுக்கு ஜாக்பாட் அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கு. ஒரு பைசா செலவில்லாமல் ஒரு கோடி ரூபாய் காப்பீடு, முதல்வர் அதிரடி. அரசு ஊழியர்கள் எதிர்பாராத விதமாக விபத்தில் உயிரிழந்தாலோ விபத்தால் நிரந்தர ஊனமடைந்தாலோ தனிநபர் விபத்து காப்பீடு தொகையாக ரூபாய் ஒரு கோடி நிதி வழங்கப்படும் என்று சட்டப்பேரவையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த வகையில் அரசு ஊழியர்களுக்கு ஏற்படும் பெரும் செலவை தவிர்த்து ஆயுள் காப்பீடு, தனிநபர் விபத்து காப்பீடு ஆகியவற்றை அவர்கள் கட்டணமின்றி பெற அரசு நடவடிக்கை எடுத்தது. அதாவது விபத்து காப்பீடாக ஒரு கோடி ரூபாயும் ஆயுள் காப்பீடாக பத்து லட்சம் ரூபாயும் கொடுக்கப்படுது. ஒரு அரசு அலுவலர் எதிர்பாராத விதமாக விபத்தில் உயிரிழந்தாலோ விபத்தால் நிரந்தர ஊனமடைந்தாலோ தனிநபர் விபத்து காப்பீடு தொகையாக ஒரு கோடி நிதி, விபத்தில் உயிரிழந்த அரசு அலுவலரின் குடும்பத்தில் உள்ள திருமண வயதை எட்டிய மகளின் திருமண செலவுக்காக ஒரு மகளுக்கு ஐந்து லட்சம் வீதம் பத்து லட்சம் ரெண்டு மகளுக்கு, அந்த அரசு அலுவலரின் மா பிள்ளைகள் வந்து படிப்பதற்கு உதவித்தொகை பத்து லட்சம் வரையிலும், பணிக்காலத்தில் அரசு அலுவலர்கள் எதிர்பாராமல் இயற்கை மரணம் அடைந்தால் ஆயுள் காப்பீட்டுத் தொகையாக பத்து லட்சமும் வங்கிகள் வழங்கும் என்று சட்டப்பேரவையில் தனது பட்ஜெட் உரையில் நிதி அமைச்சர் அறிவித்திருந்தார். அரசு ஊழியர்கள் தங்களது ஊதிய கணக்கை பராமரித்து வரும் பட்சத்தில் எந்தவித கட்டணமும் இல்லாமல் இந்த சலுகைகளை வழங்க State Bank, Indian Overseas, Indian வங்கி, கனரா வங்கி, ஆக்சிஸ் வங்கி, Bank of Baroda, Union Bank of India ஆகிய ஏழு முன்னோடி வங்கிகள் முன்வந்துள்ளன. அது மட்டும் இல்லாமல் தனிநபர் வங்கிக் கடன், வீட்டுக்கடன், கல்விக்கடன் ஆகியவற்றை அரசு அலுவலர்கள் பெறும்போது உரிய வட்டி சலுகைகள் வழங்கவும் இந்த வங்கிகள் முன்வந்துள்ளது. ஸோ ஒரு நல்ல இனிஷியேட்டிவ். ஆக்சிடெ ஆக்சிடென்டல் டெத் வந்து ஒரு கோடி, இயற்கை மரணம் வந்து பத்து லட்சம் ரூபாய். அது மட்டும் இல்லாமல் ஃபேமிலிக்கும் நிறையா சலுகைகள் பண்ணுறாங்க. அரசு ஊழியர்கள் நிம்மதியாக வேலை பார்க்கலாம். இனி அரசு ஊழியர்களுக்கு அடுத்த ஜாக்பாட் அறிவிப்பு வந்து விரைவில் வந்து எட்டாவது ஊதியக்குழு வரப்போகுது. ஸோ இதில் சம்பளமும் உயரப்போகுது. அது மட்டும் இல்லாமல் இதுக்கு விடுமுறை தினங்களும் உயரப்போவதாக தகவல்கள் சொல்லப்படுது. ஊழியர்களோட சம்பளம் வந்து நூற்றி எண்பதுலேருந்து இரநூத்தி பத்து சதவீதம் வரை உயரப்போகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. பட் இது சாத்தியம் இல்லை. பென்ஷன் நூறு சதவீதம் உயரப்போகிறதுன்னு சொல்கிறாங்க. அகவலைப்படி பிட்மென்ட் காரணி இரண்டு புள்ளி ஏழு சதவீதத்திற்கு மேல் நிர்ணயிக்கப்படும். அரசு ஊழியர்களின் விடுமுறை தினங்கள் அதன் சலுகைகள் மாற்றப்படலாம். இந்த மாதிரி பல்வேறு விஷயங்கள் சொல்லப்படுது. அது அதிகாரப்பூர்வமாக வரும்போது தான் தெரியப்படுத்தப்படும்.